நான் எவ்வளோ சாங் பண்ணியிருக்கேன், இப்போ உங்களுக்கும் ஒரு சாங் பண்ண போறேன். யார் சொல்ற சாங் அதிக லைக் வருதோ அந்த சாங் தான் நான் பண்ண போறேன்.
தூத்துக்குடி கொத்தனார் தூக்கி போட்டு குத்துனார்.
அந்த மலைக்கும் இந்த மலைக்கும் நடுவுல கயிறு கொக்கா குதியில மயிறு மாமா.
ஒருத்தன் தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு கொசு வந்து கடிச்சதுன்னு வச்சுக்கே, அந்த கொசு பெரிய ஆள் ஆயிடும்.
நீயே கொசு மாதிரி தான் இருக்க.
ஒரு நாள் முழிச்சுன்னு சொல்ல கடிக்கும் போது பட்டுன்னு அடிச்சா பொட்டுன்னு போயிடும். ஒரு நாள்.
சூப்பரா சொன்னீங்க கொசு அவர்களே. அந்த கொசுவே நீ தானம்மா இன்ஸ்டால.
என் நேம் எல்லாரும் என்னன்னு கேட்குறீங்க. சரி, நான் உங்களுக்கு சின்னதாக ஒரு க்ளூ கொடுக்குறேன். என் நேம் வந்து ஃப்ளவரில் தான் ஸ்டார்ட் ஆகும். யார் கரெக்டாக கண்டுபிடிச்சி கமெண்ட்ல போறீங்களோ அவங்கள்ட்ட நான் பின் பண்ணுவேன்.
படர் தாமரை ஒத்த ரோசா காஜி ஃப்ளவர்.
நம்ம இப்போ செம்ம லொக்கேஷன்ல வந்திருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்க.
லொகேஷன் நல்லா இருக்கு, ஆனா நீ தான் மயிறு மாதிரி இருக்க.
ஸ்லோ மோஷன் வரும்போது மறக்காம எப்படி இருக்குன்னு commend பண்ணுங்க.
பாறைக்கு இடையில் மாட்டிய பல்லி. ஐயோ, இந்த ஓணம் படுத்துற பாரி இருக்கே.
ரோஜா பூ தேகத்தால் ராஜா நான் சாஞ்சிட்டேன், முன்னே எங்கத்து நிக்காதடி.
அது பல்லா இல்ல துணி துவைக்கிற கல்லாடா?
எல்லாரும் கேட்டிருந்தீங்க கிரீன் கலர் அடிச்சா உங்களுக்கு நல்லா இருக்கும்ன்ட்டு. நான் கிரீன் கலர் அடிச்சிட்டேன். நெக்ஸ்ட் என்ன கலர் அடிக்கணும்னு commend பண்ணுங்க. பாய்.
பீ கலர் அடிங்க. அடுத்தது மொட்டை அடிங்க. அடுத்து ரெயின்போ கலர் அடிங்க.
என்ன சொன்ன? செஞ்சிருவியா?
சும்மா இருடி, இருக்கிற நாலு எலும்பையும் உடைச்சு போட்டு போறாங்க.
நல்லா இருந்துச்சு, நல்லா பண்ண, நல்லா சொன்ன.
சங்கிலி மட்டும் போட்டுருக்கீங்க, நாயை கட்டி வைக்கணா.
அப்புறம் வெளியே கிளியே வந்துடாத, என்ன உள்ளே இரு.
நீயும் கண்ணை மாட்டிடாத, இருக்கிற நாலு முடி புடுங்கிட்டு விட்டுருவ.
யார் இடத்துல வந்து யார் சீனை போடுறது செஞ்சிருவேன்.
நீ ஷேவ் பண்ணிட்டு reels பண்ணா உன்னை பொண்ணுன்னு நம்பிடுவாங்களா?
நேர்ல நின்னாலே அப்படியே அள்ளன தேவையில்ல.
அந்த கொசுப்பட்டி எடு.
ஏ எறும்பு, நீ இன்ஸ்டா விட்டு கிளம்பு. காய்ஸ், இந்த மாதிரி வீடியோ பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பள்ளி குசு தமிழ் மூஞ்ச வச்சுக்கிட்டு உன் தொல்லை தாங்க முடியல. அக்கா, உன்னை பார்த்தா எனக்கு ஆயுதம் வருது.
நீ நானும் மட்டும்தான், நடுவுல எவனுமே கிடையாது. புரியுதா? ஜல்வா கோசி லோ லோன்னு அழிஞ்ச போய்.
கொசு வாயை திறந்து பேசுன தருணம்.
வந்தானா? வந்தானா?
எலி மாறி இருக்கும் மூஞ்சி.
எங்களுடைய மச்சான் மேல பாசந்தாம இருக்கும்.
ஏன் மூஞ்சி சூத்துல ஓட்ட மாதிரி வச்சிருக்க? காய்ஸ், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தவறி வச்சிர போற சீல சாம பறக்கும்.
குப்பை பொறுக்க போன இடத்துல ஒரு reels.
நாங்க என்னைக்கும் பண்ண மாட்டோம். நட்பு கோசம்.
ரெண்டு பேரும் கஞ்சா பேசணும். தாரவும் தெரியல. சரி பேசாம உக்காடுறானா கேட்கவும் மாட்டேங்கிற. மண்புழு மாதிரி ஆடுது. டேய், அந்த கொசுபட்டை எடுறா.
இனி நான் எங்கள் அம்மா கூட பைக்கில் போயிட்டு இருக்கும்போது 10-15 பேர் வந்து என்னை ஒயிட்டாமி அக்கா லவ் you தங்கம்லாம் கூப்பிட்டாங்க. என்னால் திரும்பி பார்க்க முடியல.
எந்த தாயோட கேட்டது? எந்த பழம்போக்க பாட்டி கேட்டது? எந்த நாய் செருப்பாலடி?